சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, அட பொல்லாத சிவகங்கை நன்னாடு, அஞ்சு ஜட பரசி வர உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமையாண்ட வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் அங்க கொல்லங்குடி எல்லைய விட்டு என் மடப்புறத்து காளியாத்தாவை கூட்டிக்கிட்டு கூலாப்பாண்டியில உள்ள உன் தங்கச்சி மந்தையம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க வீரம் குறையலடா, கூலாப்பாண்டி சாமி வீரம் குறையலடா, என் முப்பாட்டே கட்டி காத்த சாமின்னு நின்று ஆடுதுடா என்று சொல்லி இந்த நாட்டு மக்கள் மகிமைய அறியணும். என் மந்தையம்மா கொஞ்ச நேரம் எந்திரி. அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரை, என் தாலிய நிறைச்சவே இந்த கூலப்பாண்டி ஏரியாவில் நீ தருமம் புனின்னு பேர் வாங்கினவனப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத தர்மமுனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்துல இந்த கூலப்பாண்டி கிராமத்துல இந்த சாமியெல்லாம் எப்படி கண்டெடுத்தாங்க? அன்னைக்கு முப்பாட்டையன் காலத்துல இங்கெல்லாம் சாமி இருந்துச்சா? இல்ல. சாமி கும்பிட்றதுக்காக பக்கத்து ஊருக்கு போய் பாட்டையும் பூட்டைங்க போகும்போது இங்க என்னடா அவங்க வெண்ணமைங்களை அவங்களுக்கு சாமின்னு சொல்லி அவளை அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு அதுக்கப்புறத்தே அந்த சாமியெல்லாம் இங்க உருவாச்சு. எப்படி இருந்துச்சு அந்த ஊரு? குடிக்க உரல் இல்லே முப்பாட்டேன் காலத்தில உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லை, கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லை. பிறப்ப நல்லா பிறங்கொட கேட்கிறேன், பங்காளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கு இந்த பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டேன் கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிரமுன்னு மதுரை நல்ல என் மதுரை நல்ல மனகரா என் மீனாட்சி பட்டணத்துல மதுரை மாவட்டம் பஞ்சம் போகுது. அப்ப பஞ்சம் போகுது, குளம்பாண்டி கம்மாகரை எல்லாம் கல்லும் புல்லுமே இதுடா. அப்ப நம்ம கிளவி பஞ்சத்துல சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்துல மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய.
கருப்பு.
அப்ப குலப்பாண்டில மூத்த வாரிசுக்கு சாமி இறக்கி தலைய குலுக்கி ஆடையில குளம்பாண்டில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயா மழை வேஞ்சி நம்ம கிளவி காட்டுல உள்ள மயிலிக்கீரைய புடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடையிலையும் மழை வேஞ்சி நம்ம கிளவி கோபக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்குறாடா. ஆதி நலையில குளப்பாண்டியில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த கூலப்பாண்டியில இருக்கக்கூடிய மந்தையம்மனுக்கும் என் முனியாண்டிக்கு நொண்டி சாமிக்கும் என் ஐயனாருக்கும் நம்ம கிளவி சொன்னுச்சான், நம்ம இங்க மழை தேங்காய் வளம் பூஜை ஜாமானும் மணியும் நம்ம சாமிக்கு வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டியாய் அங்க கணத்த வர ஏத்தி என் ஐயனாருக்கு வளர்த்த காரி மாட ரெண்ட பூட்டியாய் மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணமா அங்க தாளம்பூ வாசத்துக்கும் நம்ம கிழவன் தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீர வாசத்துக்கு அணக்கல்லு வீதிக்கு கருப்பனுக்கு நொண்டிச்சாமிக்கும் கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் தேரு முட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி முனியாண்டிக்கு புள்ள மாட ரெண்ட பூட்டிய ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அணிதினமும் மண்டியிட்டு வேண்டிய கூலப்பாண்டில உள்ள என் கருப்பன காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான். கூலப்பாண்டில இருக்க சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதா.
டேய்
வீரம் பத்தலே கூலப்பாண்டில இருக்க சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறையா? ஆயிரம் பாட்டிலு சாராயா,
அப்படியாப்பா?
அட ஆயிரம் பாட்டிலு சாராயா, எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
ம்
மூவாயிரம் பாட்டிலு சாராயா என் ஜீமியா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா.
டேய்
அழுயர விச்சரவாய், அடாலுயர விச்சரவா, அசையாதுடா பதினெட்டாம் படியா புடியருவா. அந்த பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டாக்குனது உண்மையானா கொஞ்ச நேரம் குல பாண்டியில உன் தங்கச்சி மந்தயமனை கூட்டிக்கிட்டு இந்த நாட்டு மக்கள் உன் மகிமையா அறியணும். கொஞ்ச நேரம் விளையாடு. கள்ளிசரி நல்ல கம்மாயாய், அட கள்ளிசரி நல்ல கம்மாயா, ஏ பொல்லாத உடமரமா முன்னாடி ஊத்து தண்ணி என்ன வத்தல, உன் விறகு முள்ள ஒத்த முள்ள எவனும் எடுக்க முடியாதுடா. என்னை என் நாடு பூரா பேரு வாங்க வச்ச என் பாறை கருப்பனை கூட்டிக்கிட்டு கள்ளிசரி மந்தைய விட்டு கிளப்புதுடா, குலப்பாண்டிக்கு கிளப்புதுடா. கள்ளிசரி காளிமுனி ஐயா உடமுள்ளு சத்தம் கேட்டுருச்சுடா. கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சாருவா விச்சாருவா. அடடா கருப்பு ஓடியாடா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு இச்சாருவா கருப்ப விச்சாருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் விச்சாருவா சாமி விச்சாருவா. அந்த நொண்டி சாமி உனக்கு நொண்டி முடின்னு பேர் இருக்குடா. ஏன் ஐயனார காணாமடா, கொஞ்ச நேரம் விளையாடுறா பாட்டா.
வெள்ளி நல்ல புடியருவா கருப்பு புடியருவா, சாஞ்சாடு விச்சாருவா கருப்ப விச்சாருவா.
அகண்ட நல்ல புடியாரோபா சாமி புடியாரோபா, ஆர்ப்பரிக்கும் விச்சாரோபா சாமி விச்சாரோபா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
நல்ல புடியாரோபா சாமி முடி அருவா திருக்களம்பு மேலறது சாமி மேலறடே கருப்பு.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, இறங்கி வாடா கருப்பு இறங்கி வாடா கருப்பு துள்ளி வாடா.
ஏ அழகு மலை வனக்காடா சாமி வனக்காடா ஆர்ப்பரிக்கு அந்த கீகாட்டு இலைய விட்டு அந்த நாற்பத்தெட்டு மலையை விட்டு ராமநாட்டு மண்ணை விட்டு கிளப்புற கருப்பேன் கொஞ்ச நேரம் விளையாடுறாட்டா.
அழகர் மலை வனக்காடா கருப்பு வனக்காடா, கீழ் பறிக்கும் கீழ்நாடா கருப்பு கீழ்நாடா.
உடஞ்ச நல்ல கருவாலாடா சாமி கருவாலாடா ஊத்தாங்கர படுக்கையடா அந்த முனியாண்டி இந்த கூலாப்பாண்டியில இருக்கானா வாடாட்டா.
கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா, ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா.
படுத்தது கலங்கடியா சாமி கலங்கடியா பார்வை வார்த்தை அந்த ஒத்த மரத்துல கெவலி அடிக்குதுடா விளையாடுறா பாட்டா.
ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா, ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு இறங்கி வாடா.
கம்மா நல்ல பொட்டாலாடா என் ஐயனாருக்கு கம்மா பொட்டல்ல உனக்கு வெள்ளை குதிரை செஞ்சு உனக்கு ஆண்டுக்கு ஒரு கலரி என் ஐயனா கொஞ்ச நேரம் விளையாடுறாடே.
பிறந்தது மலையாளம் கருப்பு மலையாளம், பேரு கொண்ட அழகர் மலை கருப்பு அழகர் மலை.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஏ வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க.
வந்தாண்டா தங்க கருப்பு. கருப்பு.
என்னத்தையோ புடிங்கிட்டாங்க,
ஹலோ எக்கோ எக்கோ வச்சுங்க ப்ரோ. Hello hello. Koolapandi கிராமத்திலே இருக்கிற தெய்வமையா பொல்லாத மந்தயம் மனா மந்தயமே தத்துருமா இருக்கிறாளையா. கூளப்பாண்டி மக்களை எல்லாம் காக்கிறாளையா. மந்தயமே மக்களை எல்லாம் காக்கிறாளையா. கூளப்பாண்டி கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத முனியாண்டியா முனியாண்டி தத்துருமா இருக்கிறாரையா. கூளப்பாண்டி மக்களை எல்லாம் காக்கிறாரையா. பொல்லாத கோவக்காரே ஒத்த காலு சப்பானியா.
பொல்லாத கோவக்காரே ஒத்த காலு சப்பானியா.
பொல்லாத கோவக்காரே ஒத்த காலு சப்பானியா. நொண்டிச்சாமி இருக்கிறாரையா. நொண்டிச்சாமி விளையாடத்த நேரம் ஆச்சியா. கூளப்பாண்டி கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத ஐயனாரையா. ஐயனாரு தத்துரமா இருக்கிறாரையா. கூளப்பாண்டி மக்களை எல்லாம் காக்கிறாரையா. கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைதான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. பதினெட்டும் படிகரப்பா பதினெட்டாம் படியா அழகு மலையை எல்லைய விட்டு பதினெட்டாம் படியா கூளப்பாண்டி கிராமத்துக்கு வந்துதான நேரம் ஆச்சியா. கூளப்பாண்டி கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத மந்தையம்மனா மந்தையம்மே தத்துரமா இருக்கிறாளையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா. மூணடி ஊத்து தண்ணியா இன்னும் தானே களிசரி மந்தையில மூணடி ஊத்து தண்ணி இன்னும் தானே வத்தலையா. ஏன் கள்ளிசரி காளிமுனி ஐயா வந்துதானே முன்னாடி நிக்கிறான் ஐயா. கூலப்பாண்டி கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா, பொல்லாத நொண்டி சாமியா. முனியாண்டி ஐயனாரும் மந்தையம்மன் காக்குறாள் ஐயா. கூலப்பாண்டி தெய்வந்தான் துடியாக இருக்குதையா.